ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கம்ங்க எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கையை மாற்ற போகுதுங்க அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க எப்போவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க ஓம் முருகா ஷரணம் ஓம் முருகா சரணம் ஓம் முருகா சரணம் வணக்கம்ங்க நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்கும் உங்கள் வாழ்வில் இனி நல்லது மட்டும்தாங்க நடக்கும் பொதுவாவே நம்முடைய ராசிக்காரர்களை எடுத்துட்டீங்கன்னா இவங்க ரொம்பவே சுறுசுறுப்பா துருத்துருன்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க அதே நேரத்துல இவங்களுக்கு கொஞ்சம் கோபமும் அதிகமாகவே வருங்க இவங்க மத்தவங்க கிட்ட பேசும்போது அவங்க ரொம்ப படிச்சவங்களா இல்ல படிக்காதவங்களா ஏழையா இல்ல பெரிய பணக்காரனா உயர்ந்த இடத்துல இருக்காங்களா இல்ல தாழ்ந்த இடத்துல இருக்காங்களா அப்படின்னு எல்லாம் எந்த விதமான பாகுபாடும் பார்க்கவே மாட்டாங்கங்க எல்லும் மனசு விட்டு ஒரே மாதிரி தான் பேசுவாங்க ஒரே மாதிரி தான் பழகுவாங்க சொல்லப்போனால் ஒரு தாயை போல ரொம்ப அன்பான உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்கங்க தன்னோட குடும்பத்தையும் சரி தன்னை சார்ந்த சொந்தக்காரங்களையும் சரி தன்னுடைய அன்பாலேயே அப்படியே அரவணைச்சு போவாங்க இவங்க எல்லார்கிட்டையுமே ரொம்ப ஈஸியா பழகிடுவாங்க அதனாலேயே இவங்களுடைய அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பட்டம் அதாவது நண்பர்கள் பட்டாலும் எப்பவுமே பெரிய அளவுல இருக்குதுங்க இத்தனை நல்ல குணங்களை கொண்ட ரிஷபராசி அன்பு உள்ளங்கள் எல்லாரும் ஆரோக்கியமா நலமா சௌக்கியமா இருக்கீங்களா என்னம்மா நீங்க வேற எங்க வாழ்க்கையிலும் சரி எங்க உடம்புலயும் சரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் வரிசைப்படுத்தி சொன்னா இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு இதுல நாங்க எப்படி ஆரோக்கியமாவும் நிம்மதியாகவும் வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு தெளிவா புரியுதுங்க ரிஷபராசிக்காரர்களே கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பாருங்க இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய அந்த மங்களகரமான குரு பயிற்சி மூலமா அப்படியே அடியோடு மாற உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களும் தீராத பிரச்சனைகளும் பனி போல காணாம போக போகுதுங்க இதுவரைக்கும் திருமணம் தள்ளி போனவங்களுக்கு கூடிய சீக்கிரமே கெட்டி மேலம் கொட்ட போகுதுங்க திருமணம் நடக்க போகுதுங்க உங்களுடைய உடல்ல இது நாள் வரை இருந்த சின்ன சின்ன நோய்கள் கூட இனிமே காணல் நீரா அப்படியே முழுசா மறைய போகுதுங்க இனி உங்களுடைய உடல்நிலை ரொம்ப சிறப்பாகவும் தெம்பாகவும் இருக்க போகுதுங்க குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு ஏக்கத்துல இருந்த வங்களுக்கு மழலை செல்வம் மடியில தவளக்கூடிய அந்த பாக்கியம் இப்போ கிடைக்க போகுதுங்க முக்கியமா உங்க கையில பணப்புழக்கம் முன்னை விட அதிக அளவுல இருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில மன நிம்மதியும் மற்றற்ற சந்தோஷமும் தேடி வர போகுதுங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் உங்க வாழ்க்கையில துளி கூட இடமே கிடையாதுங்க இந்த மங்களமான காலகட்டத்துல நம்மளோட ரிசபராசிக்காரர்களுக்கு நான்கு முக்கிய கிரகங்களோட பயிற்சியானது பலவிதமான அதிர்ஷ்டங்களை அப்படியே போகுது தொழில் வளர்ச்சி ரொம்பவே அமோகமா இருக்க போகுதுங்க வேலை தேடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வருமுங்க வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கை நிறைய சம்பள உயர்வு இதெல்லாம் நிச்சயம் கிடைக்க போகுதுங்க பண வரவு அதிகரிச்சுட்டே போக போகுதுங்க சுருக்கமா சொல்ல போனா இந்த காலகட்டத்துல ரிசபராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துளங்க போகுதுங்க தொட்டதெல்லாம் ஜெயமா மாற போகுதுங்க நீங்க எதை செஞ்சாலும் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வருமுங்க குறிப்பா சொல்லணும்னா இந்த அளவு அலங்கார பொருட்கள் சோபாக்கள் வீட்டு அலங்கார வேலைப்பாடுகள் அலுவலகம் உள்ள அலங்காரம் போன்ற தொழில்கள்ல இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாமுங்க அதிர்ஷ்டம் உங்க பக்கம் இருக்கிறதுனால வேலை தேடுறவங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு நல்ல வேலை அமையுங்க ஏற்கனவே பணியில இருக்கிறவங்களுக்கு கௌரவமான பதவி உயர்வுகள் தேடி வருமுங்க எப்பவுமே தெய்வம் நல்லவர்களுக்கு மட்டும்தான் துணை நிற்கும் உதவி செய்யுமுங்க அந்த வகையில ரிசபராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கதவை தட்டுதுங்க வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்க்காத பல நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க உங்களை பழி சொன்னவங்க முன்னாடியும் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சவங்க முன்னாடியும் நீங்க ரொம்ப கம்பீரமாக சிறப்பாக வாழ்ந்து காட்டுவீங்க ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றதுனால மனசுல காதல் மலருமுங்க அன்பு வளருமுங்க மனைவி மேல ஒரு தனிப்பட்ட அக்கறையும் சிந்தனையும் வருமுங்க ஒரு வேலை மனைவி மனைவியை பிரிஞ்சிருக்க கூடியவங்களா இருப்பீங்கன்னா அவங்களை நினைச்சு உருகி பாட்டு பாடுவீங்க கவிதை எழுதுவீங்க அந்த அளவுக்கு தாமத்திய பாசம் அதிகரிக்க போகுதுங்க வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அந்த யோகம் இப்ப கூடி வரப்போகுதுங்க குறிப்பா சிங்கப்பூர் மலேசியா போன்ற வெளிநாடுகளுக்கு பயணம் செய்ய நல்ல வாய்ப்புகள் அமையுமுங்க ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல பலமா இருக்கிறதுனால அதிர்ஷ்டம் உங்க பக்கம் அலைமோதுங்க லாட்ரி யோகம் போல திடீர் அதிர்ஷ்டங்கள் கூட உங்களுக்கு அடிக்கலாமுங்க கிரிப்டோ கரன்சியில முதலீடு செஞ்சிருந்தவங்களுக்கு நல்ல லாபம் பார்க்கக்கூடிய சூழல் இப்போ அமைய போகுதுங்க போட்ட பணத்தை விட அதிகமாக லாபம் வருமுங்க மொத்தத்துல ரிசபராசிக்காரர்களோட வறுமை ஒளிய போகுதுங்க சனி பகவான் லாப சனியாக மாடுறதுனால தொழிலில் ஒரு பெரிய வளர்ச்சி ஏற்பட போகுதுங்க புதிய கடைகள் திறக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் மனசில் வலுப்பெருமுங்க தொழிலில் நல்ல விரிவடையும் அபிவிருத்தி ஏற்படுமுங்க இது வரைக்கும் யாருக்காவது கடன் கொடுத்துருந்து அது வராமல் இருந்தால் அந்த பணம் இப்போ உங்கள் கைக்கு வந்து சேருமுங்க அந்த பணத்தை வச்சு சுபகாரியமாக நகை வாங்குவீங்க அந்த நகையை ஒரு முதலீடாக வச்சு ஐந்து ஆறு கடைகளை போடக்கூடிய யோகம் இப்போ உங்களுக்கு வருதுங்க அப்புறம் அந்த ஐந்து ஆறு கடையை எப்படி ஐம்பது கடையாக ஆக்குறது அப்படின்னு நீங்கள் பெரிய பெரிய லெவலில் யோசிக்க ஆரம்பிப்பீங்க நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நல்லதுதாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு இனிமேல் கவலையே கிடையாதுங்க இந்த காலகட்டத்தில் நீண்ட நாட்களா உங்க மனசை அரிச்சுக்கிட்டு இருந்த மனக்கவலைகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய போகுதுங்க வாழ்க்கையில ஒரு புதிய நம்பிக்கையும் வெளிச்சமும் பிறக்க போகுதுங்க குடும்பத்துல எல்லாரும் சந்தோஷப்படுற மாதிரியான நல்ல செய்திகள் வந்து சேருமுங்க தடையாகி நின்ற காரியங்கள் எல்லாம் ஒவ்வொன்றா ஒன்றன் பின்னா ஒன்றா விறுவிறுப்பாக நடக்க தொடங்குமுங்க பணப்புழக்கம் மேம்படுமுங்க இதனால கடன் பிரச்சனைகள் மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்குமுங்க ஒரு நேர்மையான நல்ல மனுஷனோட நட்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுதுங்க அதனால உங்களோட மதிப்பு மரியாதையும் கிட்ட உங்களுக்குள்ள மறைந்திருந்த பல திறமைகள் இப்ப மெல்ல மெல்ல வெளிப்பட வேலை மற்றும் வியாபாரத்துல இதுவரை இல்லாத நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருமுங்க உங்களுக்கு தேவையில்லாத உங்களை சங்கடப்படுத்திய உறவுகள் அவங்களாகவே உங்களை விட்டு விலகி போயிருவாங்க இதனால உங்களுடைய மன உறுதி அதிகரிக்குங்க உடல் நலத்திலேயும் நல்ல முன்னேற்றம் தெரியுமுங்க பழைய சிக்கல் தீர்வு கிடைக்குமுங்க ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகமாகுமுங்க இனி உங்களுக்கான சரியான முடிவுகளை நீங்களே தைரியமா எடுக்க தொடங்குவீங்க நீண்ட நாள் ஆசைகள் ஒவ்வொன்றா நிறைவேற போகுதுங்க வாழ்க்கையில ஒரு தெளிவான பாதை தெரியுமுங்க சின்ன சின்ன வழிகளில் கூட அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்க போகுதுங்க உங்களுடைய கனவுகள் நனவாக போகுதுங்க ஒரு காலத்துல உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி உதிரி தள்ளிட்டு போன அதே சொந்த பந்தங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போகிறாங்க உங்க வாழ்க்கை இனி ஒரு அருமையான வாழ்க்கையா அமைய போகுதுங்க ஆனாலும் இந்த காலகட்டத்துல நீங்க சில விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணுமே அது என்னன்னு பாக்கலாங்களா எந்த ஒரு காரியத்திலையும் அவசரப்பட்டு முடிவு எடுக்கிறத தவிர்ப்பது ரொம்பவும் நல்லதுங்க யாரிடமும் கோபமா பேசாம உங்க சொற்களை கொஞ்சம் கட்டுப்பாடோட பேசி பழகிக்கோங்க அது உங்களுக்கு பல நன்மைகளை கொடுக்குமே பண விஷயங்கள்ல வர வருமானத்தை விட திடீர் செலவுகளை குறைக்கிறது நல்லதுங்க யாருக்காவது கடன் கொடுக்கறதுலையோ இல்ல வாங்க ரொம்ப கவனமா இருக்கிறது உங்களுக்கு தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல வீணா தலையிடாதீங்க உறவுகள் கிட்ட பேசும் போதும் தவறான புரிதல் வராம தெளிவா பேசுங்க உடல் நலத்தை ஒருபோதும் அலட்சியம் செய்ய வேண்டாமுங்க சரியான நேரத்துக்கு சாப்பிடுங்க தூக்கம் குறைவாக இருக்கிற மாதிரி பாத்துக்காதீங்க பழைய கசப்பான சம்பவங்களை சும்மா சும்மா கிளறிக்கிட்டு இருக்க வேண்டாமுங்க உங்களோட ரொம்ப ரகசியமான விஷயங்களை யார்கிட்டையும் அனாவசியமாக பகிர்ந்துக்காதீங்க சமூக ஊடகங்களில் அதாவது பேஸ்புக் வாட்ஸ்அப் போன்ற இடங்களில் தேவையில்லாத பதிவுகளை தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லதுங்க உணவு பழக்கத்தில் ஒரு கட்டுப்பாடு வச்சுக்கோங்க நம்பிக்கை இல்லாதவங்க கிட்ட ரொம்ப நெருங்கி பழக வேண்டாமுங்க முக்கியமான கையெழுத்துகள் போடும்போதோ இல்லை ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் போதோ ரொம்ப கவனமாக இருங்க யாரை யாருக்கும் எதையும் யோசிக்காம எளிதா வாக்குறுதி கொடுத்துடாதீங்க மனசை காயப்படுத்துற பழைய நினைவுகள்ல போய் சிக்கிக்காதீங்க மத்தவங்களோட ஒப்பிட்டு பார்த்து பொறாம படுறதை தவிர்த்துருங்க பயணம் செய்யும்போது கொஞ்சம் கூடுதல் கவனமா இருங்க பெற்றோர்கள் மற்றும் பெரியவர்களோட அறிவுரையை மதிச்சு நடங்க சில இடங்கள்ல இல்ல என்னால முடியாது அப்படின்னு சொல்றதுக்கும் நீங்க கத்துக்கோங்க அப்பதாங்க உங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா இருக்க முடியுமே

வாழ்க்கையில் மேலும் பல நன்மைகள் நடப்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய எளிய பரிகாரங்களை பற்றி பார்க்கலாங்களா தினமும் காலையில் சூரிய பகவானுக்கு தாமரை மலர் சமர்ப்பிச்சோ அல்லது வெறும் தண்ணீர் அர்ப்பணை செஞ்சோ வழிபடுறது உங்களுக்கு நன்மையை தருமுங்க ஓம் சூரிய சூரியநாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை பதினோரு முறை மனதார சொல்லிக்கிட்டு வாங்க இந்த எளிய பரிகாரம் உங்களுடைய வேலை மரியாதை தன்னம்பிக்கை எல்லாத்தையும் உயர்த்துவோங்க அடுத்ததாக நீங்கள் செய்ய வேண்டிய இன்னொரு பரிகாரம் பார்த்தீங்கன்னா சிவன் வழிபாடுங்க திங்கட்கிழமைகளில் சிவன் கோயிலுக்கு போய் பால் சுத்தமான நீர் வில்வம் எல்லாம் வச்சு அர்ச்சனை பண்ணுங்க ஓம் நமச்சிவாய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள் இது உங்களுக்கு மன அமைதியும் திருமண தடைகளையும் நீக்கமுங்க பண நெருக்கடி தீரணம்னா வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாய்க்கு நெய் நெய்விலைக்கேத்தி பச்சை பயிரு தானமாக கொடுங்க இதனால் வரவு அதிகரிக்குமுங்க கடன் சுமை குறையுமங்க கண் திஷ்டி நீங்கணும்னா சனிக்கிழமைகளில் எலுமிச்சை எல் மற்றும் ஏழு மிளகு எடுத்து வீட்டு வாசலில் சு போடுங்க கருப்பு எல் தீபம் ஏத்துங்க எதிர்மறை சக்திகள் எல்லாம் விலகிடுமுங்க குடும்பத்துல அமைதி நிலவ வியாழக்கிழமைகள்ல பசுமாட்டுக்கு உணவு கொடுங்க வசதி இல்லாத குழந்தைகளுக்கு உணவு தானம் செய்யுங்க திருமணம் அல்லது காதல் சிக்கல்கள் தீர வெள்ளிக்கிழமைகள்ல அம்பாளுக்கு வெள்ளை நிற பூக்கள் அணிவிச்சு அர்ச்சனை செய்யுங்க உங்க வாழ்க்கையில மேலும் சிறப்பான பலன்கள் கிடைக்க தினமும் அதிகாலையில முருக பெருமான மனமுருகி வழிபாடு செய்யுங்க உங்களுக்கு நன்மையை தருமுங்க அடுத்ததான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் அதை நீங்கள் கேட்டுக்கோங்க உண்மையிலேயே இந்த உலகத்தில் யாருங்க கோடீஸ்வரன் பெட்டி பெட்டியாக கோடி கோடியாக பணம் வச்சிருக்கிறவங்களாங்க இல்லை படித்த உணவுகளை சாப்பிட்றவங்களா இல்லை படித்த பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுகிறவங்களாங்க இதில் யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தர் எந்த விதமான நோய் நொடியும் இல்லாமல் மனக்கவலை இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்படிப்பட்ட ஒரு நிம்மதியான வாழ்வை பெறக்கூடிய அந்த கோடீஸ்வரையோ உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கற பேச்சுக்கெல்லாம் கூட இடம் கிடையாதுங்க இது வரைக்கும் உங்க மனசை போட்டு வாட்டிக்கிட்டு இருந்த கவலைகள் எல்லாம் இனி அப்படியே காணாம போக போகுதுங்க நீங்க ரொம்ப சந்தோஷமா ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைத்திற்கு போகுதுங்க ராசி மண்டலத்துல ரெண்டாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளுடைய ரிசவ ராசி இதுல கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரோஹிணி மிருக ஒன்று இரண்டாம் பாதங்கள் அடங்குங்க இதோட அதிபதி சுக்கிர பகவானுங்க உங்களுக்கு நட்பு ராசிகளா கன்னி மற்றும் கும்பமுசிக்காரங்க ஒரு முறை வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு போல தன்னோட குறிக்கள் மாறாம வாழக்கூடியவங்க சமூக மாற்றத்துக்காக அள்ளும் பகலும் உழக்கக்கூடியவங்க நீங்க இனி உங்க உழைப்புக்கு ஏத்த லாபத்தை நிச்சயம் பாப்பீங்க கடைசியா ஒரு சின்ன விஷயம் உங்க வாழ்க்கையில இன்னும் நன்மைகள் பெருக உங்க வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய வயதான முதியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க இந்த சின்ன உதவி நீங்க செஞ்ச செஞ்ச பாவங்களை குறைச்சு உங்க எண்ணம் போல உங்க வாழ்க்கையை அழகா காக்குங்க நல்லது மட்டும்தாங்க நடக்கும் இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க ஷேர் பண்ணிக்கோங்க வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்